தரும் புத்தி தரும் தான். சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கி பிள்ளையா சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கி அவன் துணையாலே புகழ் கூடும் தொடங்கி அவன் துணையாலே புகழ் கூடும் தொடங்கி பிள்ளையா சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கி சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கி. அழியாதொரு பெரும் செல்வம் அவனே, அழியாதொரு பெரும் செல்வம் அவனே, ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை
ஆனந்த கூத்தனின் மகனே, சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் கேட்ட வரம் கொடுத்த வரம் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளை எல்லை எல்லை.
கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்ட வரம் கொடுத்த வரம் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளை எல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்,
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்,
அவன் அசைந்து வர அருமணியும் ஒழிக்கும், அவன் அசைந்து வர அருமணியும் ஒழிக்கும்.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு.
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், புறவல்லி அவன் கைவிடிக்க துடித்தான்.
வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், புறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான்,
மறந்துவிட்டு அண்ணனையே நினைத்தான்,
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மன மகிழ்ச்சியிலே கணத்தினிலே திகழ்ந்தான், மன மகிழ்ச்சியிலே கணத்தினிலே திகழ்ந்தான்.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே புகழ் கூடும் தொடங்கி, அவன் துணையாலே புகழ் கூடும் தொடங்கி, பிள்ளையார் சொல்லி ஓட்டு செயலதையும் தொடங்கி. தனலட்சுமி பாக்கியலட்சுமி ஜெயலட்சுமி ஆளுகளை பதிக்கப்பட்ட லட்சுமணத்தில் நல் ஆசீர்வாதத்தோடு பெறப்பட்ட இந்த பூலகமார்க்க வந்தாலும், ஏனென்றால் நான் என்று மூன்று உலகம் சென்று மும்மூர்த்திடத்தில் நல்ல ஆசைகளை அடைந்து இன்றைக்கு ஒரு கழகம் கிடைக்கவில்லை.
சரி,
கழகத்திற்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் விநாயகரை வழிபட்டாச்சு.
என்ன பண்ணணும்?
இருந்தாலும் அரியும் சிவன் ஒன்று அரியருடைய வாயிலை மண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த அரிகரசுதனுக்கும் இருவருக்கும் உற்பத்தியாகப்பட்ட அரிகரசுதன் என்னுடைய பாட்டன் ஸ்ரீமன் நாராயணனை பூசித்து அதன் பிறகு நம்முடைய ஒரு கழகத்திற்கு ஒரு வழியை காண்போம்.
சரி, தொலை வேணும். ஆமா.
நாராயணன். புல்லாங்குழல் கொடுத்தேன் மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகு பாடுங்களே.
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
வேங்கடத்தில் அவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தின் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி
கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ்
பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கையை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கையை எடுத்தான்.
பாஞ்சாலி தன்னை காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
ஆண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்,
ஆண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்,
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இருந்தாலும் கழகத்திற்கு வழியை காண்போம். நான் அறிந்தேன் ஒரு பூலகம் வழியிலே அறிவோம் சிவா நாமகம் நமச்சிவாய நமகவா நமச்சிவாய வாழ்க என்று ஒரு சத்தம் கேட்கிறது. அது யாராக இருப்பார் என்று என்னுடைய ஞானசல் பார்ப்போம். ஆம், அறிந்தேன். ஒரு மைசான் அரக்கனானவன் மிக வெறும் ஒரு பெருங்குண்ட தவத்தை எண்ணிக்கொண்டு சிவபெருமானை நோக்கி சிவா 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 என்று சிவனிடம் வேண்டி வரம் கேட்கின்றான். அப்பேற்பட்ட மகிஷாசுர அரசு அரக்கனானவன் என்ன வரம் கேட்கிறான்? இந்த வரத்தினால உலகத்திற்கு என்ன நன்மை நடக்கிறது, இல்லை நன்மை நடக்கிறதா தீமை நடக்கிறதா என்று அறிய வேண்டும். அப்படி என்றால் நம் இப்பொழுதே அந்த மகிகாசுரனிடம் சென்று அவன் என்ன வரம் வேண்டும் என்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறான் என்று அவனை வைத்தே இன்று நாம் கலகத்தை செய்ய வேண்டும்.
ஆமா. எப்படி
கலகத்தை செய்ய வேண்டும் என்றால் உலகத்திற்கு உதாரணத்தை காண வேண்டும். ஏனென்றால் கலகம் இல்லை என்றால் உலகம் இல்லை, உலகம் இல்லை என்றால் கலகம் இல்லை.
ஆமா, கலகம் இல்லை.
கலகத்திற்கு உலகத்திற்கும் சொந்தக்காரன் யாரு?
யாரு? நாரத மாமுனிவர் தாங்கள் தான்.
நாரதன் ஒருவன். ஆமா ஆமா, அப்பேற்பட்ட நாரதன் செய்யக்கூடிய கலகம் அமைதியாகவே இந்த இடத்தில் நிலவ வேண்டும் என்ற காரணத்தை எப்படி பார்க்கிறது?
சரி.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். காற்றினிலும் மலையினிலும் கலங்க வைக்கும் இடியினில் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். தென்னையிலம் கீற்றினிலே
தென்னையில கீட்டினிலே
தென்னையிலம் கீற்றினிலே தாலாட்டு தென்றலது, தென்னையிலம் கீற்றினிலே தாலாட்டு தென்றலது, தென்னை தலை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தலை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது,
அமைதியான நதியினிலே ஓடும்
ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாளாடும். ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது,
ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நான் அளவு.
ஆற்றங்கரை மேட்டினிலே ஆடி நிற்கும் நானலது, காற்றடித்தால் சாய்வதில்லை கனிந்த மனம் வீழ்வதில்லை,
காற்றடித்தால் சாய்வதில்லை, கனிந்த மனம் வீழ்வதில்லை.
அமைதியான நதியினிலே ஓடும்
ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
ஆத்தாள் அழுதால் அழுத கண்ணீரே அங்கே துடைக்கும் கையாவார் கையாவார்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
சிறையிலேதான் அவன் பிறந்தான், மனையிலே ஏறி மனை புகுந்தான்.
சிறையிலேதான் அவன் பிறந்தான், மனையிலேதான் குடி புகுந்தான்.
உறவறியாது குழந்தைக்கெல்லாம் உறவறியாது குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான், அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான்
கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. யாரது? ஓ
ஓம் நம. எல்லை விட்டு எல்லை வந்திருந்தாலும் அந்த மண்ணுலகிலே முன்னுலகாக பிறந்த விநாயகர் மூர்த்தியை வணங்கிவிட்டு என் கதையை நான் தொடங்குகின்றேன். 1000 கோடி 1000 கோடி 1000 கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி இந்த ஆதிசிவன் புள்ள மேனி முழுதும் திருநீரு. 1000 கோடி நிலவுகள் பூத்த முகம் மாறி அந்த ஆதிசிவன் புள்ள மேனி முழுதும் திருநீரு.
முகமாறு 1000 கோடி நிலவுகள் பூத்த முகமாறு அந்த ஆதிசிவன் மகன் மேனி முழுதும் திருநீரு.
அங்க யானை முகம் கொண்ட பிள்ளையார் அவர் வந்தாரி, பிள்ளையார் யானை முகம் கொண்ட பிள்ளையார் அவர் வந்தாரி.
வந்தாரே.
அவர் அத்தனை கோடி மக்களுக்கும் அருள் தந்தாரி.
1000 கோடி நிலவுகள் பூத்த முகமாறு அந்த ஆதிசிவன் மகன் மேனி முழுதும் திருநீரு.
அவர் அரச மரத்தில பிள்ளையார் அவர் வந்தாரி, அவர் அரச மரத்தில பிள்ளையார் அவர் வந்தாரி.
வந்தாரே
அவர் அத்தனை கோடி மக்களுக்கும் அருள் தந்தாரி.
வந்தாரே.
தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய வந்தாரி பிள்ளையார், தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய வந்தாரி.
வந்தார்.
அவர் தாய போல பெண்ணை பார்க்கணும் வேண்டிய தண்ணி துறையில் அமர்ந்தாரி.
தாய போல பொண்ணு பார்க்க வேண்டும் என்று தண்ணி துறையில் அமர்ந்தாரு.
தந்தன தானே ஏலேலோ ஏலேலோ, தந்தன தானே லேலோ.
ஒரு தந்தன தானே ஏலேலோ, தந்தன தானே ஏலேலோ.
பல ஏழைகளுக்காக பிள்ளையாராங்கன வந்தாரி, பல ஏழைகளுக்காக பிள்ளையாராங்கன வந்தாரி.
வந்தாரு வந்தாரு
அப்படி அவரை பிடிக்க சனி பகவான் துறந்தாரி.
தாரு
எழுதுங்கள் ஏட்டிலை என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி. பிள்ளையார் எழுதுங்கள் ஏட்டிலை என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி.
தாரு
நான் இன்று போய்தான் நாளை வரேன் என்று உரைத்தாரி.
உரைத்தாரு
எழுதுங்கள் ஏட்டிலை என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி.
உரைத்தாரு
இப்படி எழுதுங்கள் ஏட்டிலை என்றுமே பிள்ளையார் உரைத்தாரி.
உரைத்தாரு
நான் இன்று போய் தான் நாளை வரேன் என்று உரைத்தாரி.
தாரு
வாரத்திலே 7 நாட்களும் ஒதுக்கி வைத்தாரி பிள்ளையார், வாரத்திலே 7 நாட்களும் ஒதுக்கி வைத்தாரி. அந்த சனி பகவான வந்து திரும்ப வைத்தாரி.
தாரு
அந்த சனி பகவான வந்து திரும்ப வைத்தாரி. ஆயிரம் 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 கோடி நிலவுகள் மூத்த முகம் மாறி இந்த ஆதிஜீவன் பிள்ளை மேனி முழுந்து திருநீரி.
மாறு.
இந்த 33 கோடி தேவர்களுக்கும் 48 ரிஷிமார்களுக்கும் தலைவனாகிய அகத்திய மகாமுனிவராகப்பட்டவன் நான். அன்றொரு நாள் அன்னை பார்வதிக்கும் தந்தை சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்து கொண்டிருந்தது. எங்கே என்றால் வடகையிலாயத்தில் அன்னவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த உலகத்தில் வாழக்கூடிய 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிமார்களும் 84 லட்சம் உயிரினங்களும் அங்கே திருமண கோலத்தை காண வேண்டும் என்பதற்காக அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது அத்துடன் நானும் அங்கு அமர்ந்திருந்தேன். வடபகுதியால் தென்பகுதி உயர்ந்து விட்டது. அதை கண்டு அன்னை பார்வதியும் தந்தை சிவபெருமானும் பதறி அடித்தனே. என்ன, வடதிசை தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்து விட்டதே, பூலோக மக்கள் நிழல் மாதிரி நின்று கொண்டிருக்கின்றார்களே, அன்னவர்களை எப்படியெல்லாம் இந்த உலகத்தை சமநிலை செய்யும் என்று யோசனை பண்ணிக் கொண்டிருந்த போது என் தாயாகப்பட்டவர் அன்னை பார்வதி என்ன சொன்னால், உன்னுடைய மகன் நம்மளுடைய மகன், அந்த குருமணிமனாகப்பட்டவன் இந்த 30 முக தேவர்களுக்கும் சக்தி வாய்ந்தவன், 84 லட்சம் உயிரினங்கள் வாழ்கின்றனால் அத்தனைக்கும் சக்தி படைத்தவன். அன்னவனிடம் இருக்கின்றது ஓசனை. அவன் தன் திசை சென்றால் உலகம் சமநிலை செய்து அப்படி என்று சொன்னார். அப்படியானால் அன்னவனை வரும்படி உத்தரவு என்று சொன்னார் என் தந்தை சிவபெருமான். அன்றொரு ஓரத்தில் அமர்ந்திருந்த நான் மகனே அகத்தியா என்று என்னை அழைத்தார்கள். தாயே தந்தையே, தன்னை அழைத்த காரணம் என்ன என்று கேட்டேன். பார்த்தாயா மண்ணுலகை பார்த்தாயா, வடபகுதி தாழ்ந்த தென்பகுதி உயர்ந்து விட்டது மகனே. நீ உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் என்றால் நீ தென் திசை செல்ல வேண்டும், உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். தாயே தந்தையே, தாங்கள் என்ன சொல்கின்றீர்கள்? தங்களுடைய திருமண கோலத்தை காண வேண்டும் என்ற ஆசையோடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை பார்த்து தென் திசை செல்ல சொல்லுகின்றீர்களே, என்ன செய்வது? நான் அப்படி என்ன உங்களுக்கு குறை செய்தேன் என்று கேட்டேன். மகனே அகத்தியா, நீ குறை ஒன்றும் செய்யவில்லை. ஏனென்றால் இந்த காகிதத்துக்கு நீ செல்ல தான் குறை என்று சொன்னார்கள். அப்படியா? தாயில் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்லுவது போல் தாங்கள் எதை சொன்னாலும் சென்று வருகிறேன் தாயே, தாங்கள் விருப்பப்படியே நடந்து வருகிறேன் அப்படி என்றேன். இருந்தாலும் மகனே அகத்தியா, என்னதான் நான் பேசிக் கொண்டிருந்தாலும் உன் முகத்தில் அந்த சந்தோஷக்களை மறைந்து விட்டது ஏன் என்று கேட்டார்கள். உண்மைதான் தாயே, தாய்க்கும் தந்தைக்கும் திருமண கோலத்தை காண்பதற்காக எம்பிட்டு ஆசையோடு அமர்ந்திருந்தேன். என்னை தென்திசை செல்ல சொல்கின்றீர்களே என்று கேட்டேன். மகனே அகத்தியா, ஒன்றும் வருத்த வேண்டாம், தென்திசை செல், உலகத்தை சமநிலை செய், அந்நாட்டு மக்களை நீதியோடு வாழவை. நீ எங்கே இருந்து எங்களை நினைத்தாலும் தன்னுடைய திருமண கோலத்தோடு உன்னுடைய கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சி அளிப்போம் என்றார்கள். தாயே, தாங்கள் சொல்வதும் விந்தையாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் பரவாயில்லை, தாங்கள் கூறிய பிரகாரமே உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும். இந்த ஒரு நிலை நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறது என்று சென்றேன். தாயும் தந்தையும் மனதில் நினைத்து உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் என்று தென்திசை சென்றேன். வந்து கொண்டே இருந்தேன். எப்படியெல்லாம் வந்து கொண்டிருந்தேன். வர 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 வெகு தூரமாக இருந்து கொண்டிருந்தது அந்த குறிஞ்சி மலை காடு. அந்த சோலையிலே நான் அமைதியாக நடந்து கொண்டிருந்த பொழுது எப்படியெல்லாம் நடந்தேன், உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் என்று எப்படியெல்லாம் சென்றேன் தெரியுமா?
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வெல்லாம் நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வெல்லாம் நிலை வேண்டும். நிறைவே காணும் வர வேண்டும், இறைவாத நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும். இமயமன் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே.
இமயமும் இதயமும் இணைந்திடவே, என்றும் இன்பம் பொங்கிடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. சமயமும் யாவும் கழித்திடவே,
சமயம் யாவும் தளித்திடவே.
சத்தியம் என்றும் நிலைத்திடவே. உலகம்
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையும் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் வளர்ந்திடவே, அறிவில் மையம் தழைத்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையும் மலர்ந்திடவே. நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே,
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே.
நெறியில் மனிதன் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வெல்லாம் நிலை வேண்டும். நிறைவே காணும் வர வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும். இதுபோல உலகத்தை சமநிலை செய்து சென்றேன். அந்நாட்டு மக்களுக்கு சுத்த தமிழாக தென் திசையிலே தமிழ் படைத்து தமிழ் வடித்து வடதிசை சென்று திரும்பி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதோ அந்த குறிஞ்சி வனக்காடு கூத்தாட்சி பண்ண கோவிலக்கத்தால் வனம் என்று சொல்லக்கூடிய நிலத்திலே வருகின்ற பொழுது ஆண்களும் பெண்களும் அலறி ஓடோடி வந்து என்னிடம் கேட்டார்கள், சுவாமி எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்டார்கள். அன்னவர்களை பார்க்கின்ற பொழுது எப்படியெல்லாம் ஆண்களை அறுத்து சூற விடுவதும் பெண்களை விரட்டி கருப்பளித்துக் கொண்டிருக்கின்றான் சாகாதவரம் பெற்ற மைசூசார் அரக்கன் என்று சொல்லக்கூடியவன். அன்னவனால் அந்நாட்டு மக்களுக்கு அழிவுகள் நேர்ந்து கொண்டிருந்ததை பார்த்து என் மனம் வேதனைப்பட்டது, துன்பப்பட்டது.
அதுக்கு என்ன செய்யப்பட்டும்? அன்னவனுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கப்பட்டும். அந்நாட்டு மக்களை நலமாக வாழ வைக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசை. இருந்தாலும் என் தாயும் தந்தையும் என்னிடம் கூறினார்கள், எங்கே இருந்து என்னை வரவழைத்தாலும் உன்னுடைய திருமண கோலத்தை உன் கண் முதலே காட்டுவோம் என்றார்கள். இப்பொழுது அன்னை பார்வதியின் தந்தை சிவபெருமானை வரவழைத்து அன்னவனுக்கு தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும். ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே.
கொண்டிக்காளி.